வணக்கம். sreemadam ஜோதிட நிலையம் ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. ஜோதிடத்தில் குரு பகவான் யாருக்கு தீமை செய்வார்? இயற்கை சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் எல்லா லக்னங்களுக்கும் நன்மை செய்கிறார் என்றால் இல்லை. ஒரு சில லக்னங்களுக்கு நன்மையும் ஒரு சில லக்னங்களுக்கு தீமையும் செய்வார். பொதுவாகவே பனிரெண்டு லக்னங்களுக்கும் குரு பகவான் பார்வை தீமை செய்வதில்லை. குரு பார்க்கும் இடத்திற்கு கண்டிப்பாக அவர் வளர்ச்சியை தருகிறார். மோசமான இடத்தை கூட தனது பார்வையால் வலிமையடைய செய்யும் கிரகம்தான் குரு. ஆனால் இதில் குரு தீமை செய்யும் லக்னம் என்று பார்த்தால் புதன் கிரகத்தின் லக்னமான மிதுனம், கன்னி, இங்கு குரு பகவான் நூறு சதவீதம் தீமையை செய்வார். அதற்கு அடுத்தபடியாக தீமை செய்யும் லக்னம் ரிஷபம், துலாம், இங்கு குரு பகவான் எழுபத்தஞ்சு சதவீதம் தீமையை செய்வார். இதில் குரு பார்வை வேறு, குரு திசை வேறு, இரண்டையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம். இதற்கு அடுத்து சனி பகவான் வீடான மகரம், கும்பம் லக்னக்காரர்களுக்கு குரு சம வலிமை பெறுகிறார். என்றாலும் மகர லக்னம் வீட்டில் நீச்சமடையும் குரு எழுபத்தஞ்சு சதவீதம் தீமை செய்வார். இதற்கு அடுத்து கும்ப லக்னக்காரர்களுக்கு குரு நல்ல இடத்தில் இருப்பதால், அதாவது இரண்டாம் இடம் மற்றும் பதினொன்றாம் இடத்தில் இருப்பதால் ஐம்பது சதவீதம் தீமையை செய்வார். நல்ல கிரகம் என்று நினைக்கும் குருவுக்குள் ஒரு கெட்ட சக்தி இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.